நண்பர்களே, நோன்பு பிடிச்சிட்டு கண்டினியூவாக ஓடுறதுனால சில வீடியோக்களை நான் வந்து அப்லோடு பண்ண முடியாமல் இருக்கேன். கண்டினியூவாக வரும் பாருங்கள். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் செவன் ஜீரோ டூ நைன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன்ல, இந்த வண்டியை இன்றைக்கி நாங்கள் விடுறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நாங்கள் விடுறோம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி நாங்கள் விடுறோம் அந்த வண்டியை.
மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் அந்த வண்டி எடுத்திருந்தேன். கிலோமீட்டர் உங்களுக்கு போட்டிருந்தேன். வருஷத்துக்கு மூணு லட்சம் ஓட்டியிருக்கோம். இப்போ பதினாலாம் தேதி ரெண்டாவது வருஷம் வெற்றிகரமாக முடிகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கும்போதே இந்த வண்டியை வாங்கிட்டாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்பத்தோரு கிலோமீட்டர் நாங்கள் ஓட்டியிருக்கோம்.
என்னோட சேர்ந்த பத்து வண்டி, இதெல்லாம் கான்ட்ராக்டில் வந்த வண்டி. என்ன காரணம்? ஏற்கனவே நாங்கள் ஓட்டி கொண்டிருந்த எயிட் ஒன் ஒன் ஃபைவ் நான் கண்டினியூவாக அந்த டிரைவர் வச்சுருந்தாரு. அவருக்காக தான் நான் இந்த வண்டியவே கொடுத்தேன், எயிட் ஒன் ஒன் ஃபைவை. அதே மாதிரி என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. நான் அவர்கிட்ட என்ன காரணம்ங்கிறத பத்து வண்டி இது மாதிரி நாங்கள் மாற்றிக்கிட்டோம். எதுக்கு மாற்றினோம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.